Aram Tamil நேயர்களுக்கு வணக்கம். ஆந்திராவின் துணை முதலமைச்சர் திரு pawankalyan தொடர்ந்து ஒரு சாதாரண விஷயங்களுக்கு கூட அவர் ஒரு கருத்தை ஆவேசமாக சொல்கிறார். அது பேசுபொருளாக ஆகிறது. அவர் கவன ஈர்ப்புக்காக பேசுகிறாரா அல்லது அவர் பேசுவதில் நியாயம் இருக்கிறதா? வாருங்கள் பார்ப்போம். இது செய்திக்கு பின்னால். ஆந்திராவினுடைய புகழ்பெற்ற நடிகர் pawankalyan தன்னுடைய அண்ணன் அங்கு சூப்பர் ஸ்டார் சிரஞ்சீவினுடைய பிரஜா சோசியலிஸ்ட் பார்ட்டியை அவர் துவங்கிய பொழுது அதில் இளைஞரணி தலைவராக அவர் செயல்பட்டார். அதன் பிறகு சிரஞ்சீவி அவர்கள் பிரஜா சோசியலிஸ்ட் பார்ட்டியினுடைய கட்சியை அவர் கலைக்கிறார், காங்கிரஸில் இணைகிறார். பிறகு அரசியலிருந்து மெல்ல அவருடைய செயல்பாடுகள் நீர்த்து போகின்றன. ஆனால் ஜனசேனாவை துவக்கி ஒரு இளைஞர்களின் வசம் தற்பொழுது 53 வயதாகும் pawankalyan தொடர்ந்து தீவிரமான அரசியலில் ஜனசேனாவை நடத்தி வருகிறார். இதற்கு முன்னால் YSR Congress ஆந்திராவை ஆண்டு கொண்டது பொழுது அங்கு எதிர்க்கட்சி தலைவராக சந்திரபாபு நாயுடு அவர்கள் தொடர்ந்து செயல்பட்டு வந்தார். அப்பொழுது ஒரு வளர்ந்த ஒரு மூன்றாவது சக்தியாக அங்கு தேசிய கட்சிகளை தாண்டி ஜனசேனாவினுடைய வளர்ச்சி இளைஞர்கள் வசம் மிகப்பெரிய அளவில் இருந்து வந்தது. தற்பொழுது அவர் ஒரு 22 சீட்டுகளை பெறுகிறார். பிஜேபி சந்திரபாபு நாயுடு இணைவதற்கு மிக முக்கிய காரணமாக இருந்ததால் அவருக்கு ஒரு துணை முதல்வர் பதவி கொடுக்கப்படுகிறது. ஆனால் அவருக்கு கொடுக்கப்படுகிற போர்ட்ஃபோலியோஸ், அவருக்கு கொடுக்க அமைச்சரவை, அவர் Panchayat Raj, forest, environment, science and technology, water supply, இது மாதிரி ஒரு கிராமப்புறங்களுக்கு தேவையான விஷயம், மீண்டும் சக்தி வாய்ந்த இளைஞர்களோடு மேலும் கிராம மக்களோடு அதிகமாக ஒரு தொடர்பு இருக்கக்கூடிய ஒரு நல்ல துறைகளை கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அவர் ஆட்சிக்கு வந்து இப்பொழுது ஒரு 120 நாட்கள் கிட்ட நெருங்கி கொண்டிருக்கிறது. அவர்கள் வந்து சந்திரபாபு நாயுடை விட அதிக கவனம் பெறுகிறார். முதலில் சந்திரபாபு நாயுடு தன்னுடைய 100வது நாள் தங்களுடைய ஆட்சி நடந்து கொண்டிருந்த பொழுது அதில் திருப்பதி லட்டு குறித்து மிருக கொழுப்பு கலந்திருக்கிறது. அதற்கு நேரடியாக அவர் குற்றம் சாட்டுவது ஒரு ரிப்போர்ட் ஒன்று பெறப்படுகிறது. அது குறித்து வந்து YSR Congress முன்னாள் முதல்வர் திரு ஜெகன்மோகன் ரெட்டியின் மீது அவர் குறிப்பிடுகிறார். ஜெகன்மோகன் ரெட்டி பதறி விளக்கம் சொல்லி அது இப்பொழுது நீதிமன்றத்திற்கு சென்று நீதிமன்றம் ஆந்திரா அரசு குறிப்பாக திரு சந்திரபாபு நாயுடு நோக்கிய கடவுளை இந்த அரசியலிருந்து தள்ளி வையுங்கள், இந்த ரிப்போர்ட் வந்து ஒரு அன்கிளியராக இருக்குது, இது எதுக்கு நீங்கள் வந்து இது பொது வழியில் பேசணும், இது போன்ற கேள்விகள் எல்லாம் கேட்டு தற்பொழுது சிபிஐயினுடைய மேற்பார்வையில் சிறப்பு விசாரணை குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இங்கு பார்த்தீங்கன்னா நடிகர் கார்த்தி தன்னுடைய மெய்யழகன் படத்தினுடைய ப்ரமோஷனுக்காக ஹைதராபாத் செல்கிறார். அங்கு ஒரு தொகுப்பாளர் லட்டு திங்க ஆசையான ஒரு காமெடி இருக்குது, அதை மையப்படுத்தி அவர் வந்து லட்டு சாப்பிட்றீங்களான்னு கேட்க, இந்த நேரத்தில் இது வந்து ஒரு சென்சிட்டிவான விஷயம், இதை நான் பேசி அது ஒரு பேசு பொருளாக ஆயிடக்கூடாது அப்படின்றதுக்காக அவர் இதே வார்த்தையை தான் பிரயோகப்படுத்துகிறார்.
కావాలా నాయన?
ఇంకో లడ్డు కావాలా నాయన?
ఇప్పుడు లడ్డు గురించి మాట్లాడకూడదు, సెన్సిటివ్ టాపిక్, మనకు వద్దు అది.
சின்ன சிரிப்பலை எழுகிறது. இதை வந்து மையப்படுத்தி பவன் கல்யாண் எப்படி நீங்கள் இந்த மாதிரிலாம் பேசலாம், லட்டை வந்து வச்சுட்டு விளையாடுறீங்களா அப்படின்னு கேட்க, கார்த்தி நானே பெருமாள் பக்தன் தாங்க, நான் அப்படியெல்லாம் விளையாடல, தப்பாக பேசியிருந்தால் மன்னிச்சிங்கன்னு சொல்லி தேவையில்லாமல் இந்த இடத்துல அவர் பேசுகிறார். இது குறித்து நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் திரு சீமான் அவர்கள் கூட இதுக்கு போய் எதுக்கு மன்னிப்பு கேட்குறீங்க அப்படின்னு கேட்டிருக்கிறார். அதே மாதிரி பவன் கல்யாணுக்கு மிக அறிமுகமான நடிகர் பிரகாஷ்ராஜ், இந்த விஷயத்தை எதுக்கு நீங்கள் பெரிய அளவில் கொண்டு போய் இந்தியா முழுவதும் மையப்படுத்துறீங்க, இந்த லட்டு தொடர்பான விஷயங்கள் எல்லாம் அவர் பேசும் பொழுது சனாதானத்தை அழிப்பதற்கு முயற்சிக்கிறாங்க, அதை காப்பதற்கான ஒரு தேசிய இயக்கத்தை ஆரம்பிக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது அப்படின்னு பவன் கல்யாண் அவர்கள் சொல்கிறார். அவர் இப்போ தான் துணை முதல்வராயிருக்கார். அவருக்கு ஒரு 4-5 போர்ட்ஃபோலியோ, ஒரு பவர்ஃபுல்லான போர்ட்ஃபோலியோ கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அவர் தேசிய அளவில் தன்னை காட்டிக்க முயற்சிக்கிறார் என்பதை மிகச்சரியாக பிடிச்சிட்டாரு பிரகாஷ்ராஜ். அவருக்கு இவர் உங்களுக்கு என்ன தெரியும் அந்த மாதிரி எல்லாம் இவரு நிறைய ரிப்ளை பண்ண, அதுக்கு பிரகாஷ்ராஜ் நான் என்ன சொல்கிறேன் நீங்கள் என்ன புரிஞ்சுக்கிறீங்க, இதை எதுக்கு நீங்கள் பெரிய அளவில் சென்டிமெண்ட்டாக கொண்டு போகிறீங்க, நான் வெளிநாட்டில் ஷூட்டிங்கில் இருக்கேன், நான் நேரில் வந்து உங்ககிட்ட பேசுகிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு ட்விட்டரில் ஒரு வீடியோ ப்ளஸ் டெக்ஸ்ட்டு போடுறார். அதுக்கப்புறம் அவர் வெளிநாட்டிலேருந்து வந்தார், சென்னைக்கு தான் வந்தார், அவர்கிட்டையும் பேசலை. ஆனால் தொடர்ந்து தனக்கு வரக்கூடிய ஆதரவு, இந்த லட்டு குறித்த விஷயங்கள்லாம் ஹைதராபாத்தில் பவன் கல்யாணை தான் ட்ரோல் பண்ணுறாங்க. என்ன பேசிட்டார் நடிகர் கார்த்தி, நீங்கள் ஏன் இவ்வளோ தூரம் இதுக்கு நீங்கள் கொந்தளிப்படையணும் அப்படின்னு வந்து தொடர்ந்து அந்த மாநில மக்கள் தான் பவன் கல்யாணியை ட்ரோல் பண்ணுறாங்க. ஆனால் இங்கே அது பெரிய அளவில் ஒரு அலை வீசலை. சீமான் கூட என்ன சொல்கிறார், சரி தம்பி பணம் அங்கே ஓடணும் மாட்டிருக்கு, அதனால் எதுக்கு அப்படின்னு. இப்போது சமீபத்தில் ஒரு தனியார் தொலைக்காட்சியினுடைய ஒரு நேர்காணலில் கூட நான் சென்னையை சுற்றி தான் நுழைந்தேன், பல்வேறு இடங்களை சொல்கிறார், இங்கே தான் நான் மார்ஷியல் ஆர்ட் கற்றுக்கொண்டேன், தொடர்ந்து இங்கு தான் நான் வந்து அமெரிக்க லைப்ரரியில் படித்தேன், நிறைய இங்கே இருக்கக்கூடிய காமராஜர், அண்ணா, எம்ஜிஆர் போன்றனுடைய வளர்ச்சிகளெல்லாம் நான் வந்து வியப்போடு பார்க்குறேன், வந்தால் நான் எம்ஜிஆர் சமாதிக்கு போகணும், இது மாதிரி கருத்துக்களை எல்லாம் சொல்லக்கூடியவர் ஆந்திர அரசியலில் மக்களோடு தொடர்பு படுத்தி வளர வேண்டிய, சேவையாற்ற வேண்டிய தருணத்தில் இருக்க வேண்டிய துணை முதல்வர் திடீர்னு ஒரு மீட்டிங்கில் பேசுகிறார், சனாதானத்தை மறுபடியும் காக்கணும். ஏற்கனவே லட்டு வந்து ஆந்திராவினுடைய ஏழுமலையன் கோயில் வந்து பரிசுத்தம் கெட்டுடுது, அதனால் இவர் ஒரு விரதம் மேற்கொண்டு அங்கே ஒரு ஸ்டண்ட் அடிக்கிறார். அதை முடிச்சுட்டு வந்து ஒரு மீட்டிங்கில் பேசும்போது இப்படி தான் தமிழ்நாட்டில் ஒரு பெரியவர் சனாதானத்தை வந்து வைரஸ்ன்றாரு, அதை வந்து அழிக்கணுன்றாரு, என்ன நடக்குதுன்னு மட்டும் பாருங்கள், கடைசியாக அதுக்கு நான் விடை சொல்கிறேன், இதை சனாதானத்தை அழிக்கலைங்க தான் பாலாஜி வந்து அழிச்சிருவார் அப்படின்னு ஒன்று சொல்கிறார். ஆனால் கடந்த ஆண்டு முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தில் துணை முதல்வர் udhayanidhi stalin அவர்கள் அப்பொழுது மந்திரியாக அதில் கலந்து கொண்டு அவர் பேசுகிறார். சனாதானத்தை வந்து ஒரு டெங்கு கொசு மாதிரி அது வந்து அழிக்கப்பட வேண்டும்னு பேசுகிறார். ஆனால் சனாதனம் என்பது ஒரு இந்து மதம் தான் அப்படின்ற புரிதல் அவருக்கு வந்து அப்பொழுது மிகச்சரியாக அவருக்கு யாரும் விளக்கப்படலை. அவர் ஒரு துண்டு சீட்டில் எழுதி கொடுக்குறாங்க, அவர் பேசிடுறாரு. அடுத்த நாளே நீங்கள் வந்து இந்து மதத்துக்கு எதிராக பேசியிருக்கீங்களா? ஏன்னா அந்த மீட்டிங்லேயே, அந்த மீட்டிங்கினோட துவக்கத்தில் திராவிட கழகத்தினுடைய பேராசிரியர் வீரமணி அவர்கள் இந்து மதமும் சனாதனமும் ஒன்று தான் சொன்னாங்க, நீங்கள் என்ன இப்படி சொல்லிட்டீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது, இல்லை, இங்கே இருக்கக்கூடிய சனாதனத்தில் இருக்கக்கூடிய மூட நம்பிக்கைகளை ஒழிக்கணும்னு தான் நான் பேசுகிறேன்னு தொடர்ந்து அவர் பல்வேறு விளக்கங்களை சொன்னார். ஆனால் அதையெல்லாம் எதுவும் பொருட்படுத்தாமல் அவருக்கு பல்வேறு மாநிலங்கள், உத்தரப்பிரதேசம், பீகார் வரைக்கும் அவர் மேலே வந்து வழக்கு இருக்குது. அது வந்து ஒரே ஒரு நான் இங்கே அமைச்சர் பணி செஞ்சிட்ருக்கிறேன், எனக்கு ஒரே கோர்ட்டில் போடுங்க அப்படின்னு சொல்லி அவர் தொடர்ந்து இந்த வழக்கு போயிட்டு தான் இருக்குது. ஆனால் அவர் திரும்ப திரும்ப சொல்வது, நான் மதத்தை குறித்து சொல்லவில்லை, அந்த மதத்தில் சொல்லப்பட்டிருக்கிற மூட நம்பிக்கைகளையே நான் அழிப்பது, அதை வந்து விட்டக்கூடாது, பெண்ணடிமை, ஜாதிய உயர்வு தாழ்வு, இது போன்ற விஷயங்கள் தான் நான் வந்து அழிக்கணும்னு சொன்னன்றதை அவர் தெளிவுபடுத்திட்டார். இதை தான் நாளைக்கு போய் அவர் கோர்ட்லேயும் சொல்ல போகிறார். நான் மதத்தை குறித்து பேசல, அப்படி ஒரு வேலை புண்படுத்தியிருந்தால் நான் வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன்னு தான் சொல்ல போகிறாங்க. ஆனால் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய இந்து தான் எங்கள் கட்சியில் இருக்குன்னு அவங்க பலமுறை சொல்லியிருக்கிறீங்க. ஆனால் ஒரு வருடங்களுக்கு பிறகு, அன்னைக்கு அவர் வந்து ஒரு எம்எல்ஏவாக இருந்தார், ஒரு கட்சி தலைவராக இருந்தார். இன்றைக்கி மாநிலத்தினுடைய துணை முதல்வராக அவர் இருக்கிறார். இங்கே இருக்கிற துணை முதல்வர், தமிழ்நாட்டினுடைய துணை முதல்வருக்கு டார்கெட் பண்ணி பேசுவதன் வழியாக தென்னிந்தியா முழுவதும், இந்தியா முழுவதும் பேசுபொருளாக இருக்க வேண்டும் என்று தான் பவன் கல்யாண் நினைக்கிறார். ஏன்னா ஒரு வருடத்திற்கு முன்பு பேசிய விஷயத்திற்கு இப்போ வார்னிங் கொடுக்குறார். ஒட்டுமொத்தமான சனாதனம் இந்து மதத்துக்கு தான் ஒரு அத்தாரிட்டியாக அவர் இருக்கணும்னு நினைக்கிறார். அப்படி தான் தோணுது. ஆனால் இது அவ்வளவு சரியான போக்கு அல்ல. அவர் வந்து இது குறித்த கருத்துக்களை தெரிவிக்கலாம். அதுலேயும் வந்து அவர் என்ன சொல்கிறார், இதே வந்து ஒரு கிறிஸ்டியானிட்டியை பற்றி, ஒரு முஸ்லீமை பற்றி பேசினா கண்டிப்பாக அதுவும் தவறு தான். அதை கண்டிப்பதற்கு எல்லா மதத்தை சேர்ந்தவர்களும் தயாராக தான் இருக்கிறாங்க. அதே மாதிரி இங்கே நடப்பது இது வந்து சனாதனனாவே முதல்ல என்னென்னா, இதற்கு வந்து யாரும் உரிமை கொண்ட முடியாது. இது ஒரு ஆதி அந்தமில்லாத ஒரு கருத்து, ஒரு வாழ்வியல் நெறிமுறை. இதுக்கு யாருமே ஒரு இண்டிவிஜுவல் ஒருத்தர் வந்து நான் தான் இதுக்கு ஒரு பாதுகாவலர்னு இருக்க முடியாதுன்னு தான் அங்கே இருக்கிற டெஃபினிஷனே சொல்லப்படுகிறது. ஆனால் பவன் கல்யாண் தனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற வாய்ப்பு, வரம், அதிகாரம் என்ன, அதை நாம் எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதை விட்டுவிட்டு ஆந்திராவை தாண்டி அரசியல் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறார். இது சரியாக வருமா? வருங்காலங்களில் இதற்கு விடை கிடைக்கும். இது குறித்து கேள்வி இங்கு துணை முதல்வர் udhayanidhi stalin அவரிடம் கேட்கப்போது let wait and see என்கின்ற பதில் சொல்லியிருக்கிறார். அவங்க 3 ஆண்டுகளுக்கு மேலாக அரசியலில் இருக்கிறார்கள். அவர்கள் கட்சி 75 ஆண்டுகள் பாரம்பரியமிக்க 50 ஆண்டு காலம் அவர்கள் வந்து இங்கு தமிழ்நாட்டில் அரசியல் பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் ஒரு 16 ஆண்டு காலம் அரசியல் இதுக்கு இருக்கீங்க. நான் இவருக்கு ஆதரவாகவும் பேசவில்லை, அவர்களுக்கு ஆதரவாகவும் பேசவில்லை. ஆனால் அவரவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பொறுப்பு, மக்களுடைய சர்வீஸ், இதை தாண்டி பேசுபொருளாக இருக்க வேண்டும் என்று நினைப்பது அது அறமல்ல என்று சுட்டிக்காட்டுவது ஊடகத்தின் பணி. மீண்டும் ஒரு செய்திக்கு பின்னால் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.